Hi friends, welcome to Nancy Tamil channel.
புளிச்சக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கட்ட அளவு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். இதில் இன்றைக்கி பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். கீரையோட இலைகளை நல்லா கிள்ளிட்டு நல்லா 2 டைம் கழுவி தண்ணி வடித்து வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதில் கத்திரிக்காய் சேர்த்து தான் கடையல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தொக்கு மாதிரியும் பண்ணலாம். அதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இதில் பெரிய சைஸ் பூண்டு உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணுறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா 2 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 2 கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஒரு கைப்பிடி அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் 1 யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கீரையை ஆட் பண்ணிடலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. கீரை நல்லா வெந்து கலர் மாறி தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் கடையிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரையோட கலர் நல்லா மாறி வரணும். இப்போ இதை தண்ணியை வடிச்சிட்டு கீரையை மட்டும் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மத்தில் வச்சு கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதை மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் பேன் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன். உப்பு பத்தல, அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப சுவையான புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.